வந்தே மாதரம். என்னுடைய நண்பன், ஆருயிர் நண்பன் சிவகுமார் நேற்று இறைவனடி சேர்ந்தான். நண்பனுக்கு நண்பனுக்கு என்ன இலக்கணம் இருக்கோ அது அவங்க நூறு சதவீதம் இருந்தது அந்த நண்பனுக்கு. எனக்கும் அவனுக்கும் கிட்டத்தட்ட ஒரே வயது, என்னை விட ஒரு வயது சின்னவன் அவன். நாங்கள் ரெண்டு பேரும் எஸ்எஸ்எஸ்எல்சி ஒன்றா படித்தோம் பிஎஸ்சி ஸ்கூலில். நான் எனக்கு வந்து கணக்கு வராது, இருந்தாலும் இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படிங்கிற ஆசையில் எங்கள் குடும்பத்தில் என்ன இன்ஜினியரிங் படிக்க வைக்கிறதுக்காக கம்போசிட் மேத்தமேட்டிக்ஸில் படிக்க வச்சாங்க. எனக்கு அந்த கணக்கே வராது. முதல் அட்டம்ப்டில் பதினெட்டு மார்க் வாங்கி ஃபெயில் ஆகிட்டேன். அப்புறம் ட்ரிப்ளிகேனில் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்ச ஹெட் மாஸ்டர் ஒருத்தர், கார்பரேட் ஹை ஸ்கூல் ஹெட் master ஒருத்தர்கிட்ட டியூஷன் படிக்க சொன்னார். மூணு மாதம் டெய்லி மயிலாப்பூர்லேருந்து ட்ரிப்ளிகேன் சைக்கிளில் போய் மூணு மாதம் டியூஷன் எடுத்தேன். அவர் கொட்டி கொட்டி சொல்லிக் கொடுப்பாரு. ரிசல்ட் வருது, திருப்பி ஃபெயிலு, திருப்பி அதே பதினெட்டு மார்க்கு. உடனே எங்கள் அப்பா பார்த்து, ஏல உனக்கு மண்டையில் மூளையே கிடையாது, அவ்வளோதான், நீ வேஸ்ட், நீ உனக்கு படித்து கிழிச்சது போதும், நேராக பம்பாய்க்கு போகல, அவன் கடையில் போய் வேலைக்கு நில்லு போ அப்படின்னு சத்தம் போட்டாங்க. உடனே எனக்கு ஒரே மகிழ்ச்சி, அப்பாடா படிக்க வேண்டாம்டா அப்பா இனிமேல்னு சொல்லிட்டு உடனே நண்பன்கிட்ட ஓடினேன். எங்கள் வீடு பதினேழாம் நம்பர் வீடு, அவன் வீடு பதினொன்று, ஆறு வீடு தள்ளி போய் விஷயத்த சொன்னேன். சொன்ன உடனே சட்டையை பிடிச்சான். அப்படியே அந்த வயசுல பதினஞ்சு வயசு அவனுக்கு, சட்டையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு வந்தான் வீட்டுக்கு. எங்கள் அப்பா பார்த்து, அங்கிள் நாளைக்கு நாங்கள்லாம் படிச்சுட்டு பெரிய ஆளாக இருப்போம், உங்கள் பையன் மளிகை கடை வச்சுக்கிட்டு எண்ணெய் வெளியே நின்றுட்டு இருப்பானா, நான்சென்ஸ், நான் அவனை படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி திருப்பி சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டான். மூணு மாதம் எனக்கு டியூஷன், அவனே தான் டியூஷன் பர்சனலாக. சில விஷயங்கள் இருந்தாலும் பயங்கரமாக சொல்லிக் கொடுத்து அப்புறம் எக்ஸாம் எழுதிட்டு வந்தேன். கொஸ்டின் பேப்பரை நேராக அவன் வீட்டில் கொண்டு அவங்ககிட்ட தான் காட்டினேன். பார்த்துட்டு எவ்வளோடா மார்க் வாங்குவேன்னா எண்பது மார்க் வாங்குவேன் அப்படின்னா அப்படின்னு சொன்னானா. எண்பது மார்க்லாம் வாங்க மாட்டேன், ஆனால் பாஸ் பண்ணுவேன், ஐம்பது மார்க் கூட வாங்க மாட்டேன் அப்படின்னா. அது எப்பட்றா அப்படின்னா. அப்புறம் ரிசல்ட் வருது, பாஸ் பண்ணிட்டேன். ஐம்பது மார்க் வாங்கலைண்ணா, நாற்பத்தொம்பது மார்க் வாங்கினேன். அவன் என்ன சொன்னான்னா, நீ ஐம்பது மார்க் வாங்கிட்டேன்னா நான் ஒரு காதை அறுத்துக்கிறேன்டா அப்படின்னா. நாற்பத்தொம்பது மார்க் வாங்கினா ஒரு காது தப்பிச்சுது. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ராஜீவ்காந்தி கேஸுக்காக வேலையை விட போகும்போது அவங்ககிட்ட தான் மூணு நாள் போய் டிஸ்கஸ் பண்ணேன், ப்ராஸ் அண்ட் கான்ஸ் எல்லாம். அவன் சில விஷயங்கள்லாம் சொன்னான் என்கிட்ட, உன்னால் ஒன்றும் பண்ண முடியாதுடா, தேவையில்லாமல் நீ இந்த வேலையை பார்க்குற, இல்லைடா ஆத்ம திருப்திக்காகவாது நான் பண்ணணும், வெறுமனே கார்த்திகேயன் பேரை பார்த்தாலே எனக்கு பிபி ஏறி போகுது, அதனால் வேண்டாம்டா நான் வேலையை விட்டுறேன். சரி ரைட் அப்படின்னா. அப்பப்போ கொஞ்சம் கஷ்டப்படுவேன், சோத்துக்கு லாட்டி அடித்தாலும் அடிப்பேன், நீ தான்டா ஐநூறு ஆயிரம் கொடுக்கணும் அப்படின்னா அவன் ஆடிட்டர் அவன், எல்லாம் பார்த்துக்கலாம் விட்றா, தைரியமாக இருடா போடா அப்படின்ட்டான். ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரம் ஜூலை பதிமூணாம் தேதி எங்கள் தந்தை உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. ராமச்சந்திராவில் சேர்த்துருந்தேன். ஆல் ஆர்கன் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு நான் ஈவினிங் ஈவினிங் அனுப்பிச்சிட்டாங்க வீட்டுக்கு, எப்போ வேணாலும் போயிடுங்க உயிர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சிவகுமாரும் அவங்க சிஸ்டர், அவங்க எல்டர் சிஸ்டர் பாலாம்பாள் ரெண்டு பேரும், அந்த அம்மா டாக்டரு, ரெண்டு பேரும் எங்கள் அப்பா பார்க்க வீட்டுக்கு வந்தாங்க. பார்த்துட்டு என்னப்பா நல்லா இருக்கடா பார்க்குறதுக்கு, நீ என்ன காசு இல்லை நான் கூட்டு வந்துட்டியாடா அப்போலோ, வாடா வாடா அப்போலோவில் கொண்டு சேர்க்கலாம்டா, அப்போலோவில் கொண்டு சேர்க்கலாம்டா அப்படின்னா. இல்லைடா டாக்டர் இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொன்னோன்னே டாக்டர்கிட்ட ஃபோனில் பேசினாங்க. டாக்டர் சொன்னோன்னு அடப்பாமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டான். ஒரு நாள் காலைல நாலரைக்கு எங்கள் அப்பா இறந்து போயிட்டார். நான் ஆறு மணிக்கு தகவல் சொல்கிறேன் அவனுக்கு. தகவல் சொன்ன உடனே அப்படியாடா சரி ரைட் சொல்லிட்டு ஒம்பது மணி இருக்கும். அவன் தம்பி நாகராஜன் சொல்லி எனக்கு ஒரு இருபதனாயிரம் ரூபா கொண்டு கொடுக்குறான் கையில். எதுக்குன்னா அவன் சொல்லியிருக்கான், அவன்கிட்ட காசு இருக்காதுடா செலவுக்கு, அதனால் செலவுக்கு கொண்டு காசை கொடுறா அப்படின்னு சொன்னான். ரொம்ப அற்புதமான ஒரு நண்பர். அவன் வந்து அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்துக்கு பிறகு எனக்கு எப்பப்போல்லாம் பணம் தேவைப்படுதோ ஐநூறு ஆயிரம் ஒரு செகண்ட் ஒரு செகண்டு கூட முகம் சுளிக்காமல் கொடுப்பான் எனக்கு. ரொம்ப அற்புதமான நண்பன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தூத்துக்குடி மாவட்டம் நால்மாவடி கிரகத்தில் என் கல்யாணம். எனக்கு மாப்பிள்ளை தோழனாக வந்திருந்தான் அப்போது எண்பத்தி ரெண்டில். நினச்சே பார்க்க முடியல. என் நண்பன். நன்றி, ஜெய்.